தடைபடாமல் செல்லும் வகையில் பாதுகாப்பான ஏற்பாடுகளை நமது ஊராட்சியின் சார்பாக செய்து வருகிறோம். ஊராட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தலைவர் அவர்களையும், இணைய கழக உறுப்பினர் அவர்களையும், ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களையும் அனைத்து முதலாவதாக நமது ராதாபுரம் ஊராட்சியில் தங்களை புரிந்த தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இந்த கிராம சபையில் எங்களது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வடகிழக்கு பருவமழையின் முன்னெச்சரிக்கையாக எடுக்கப்படும் நடவடிக்கைகளாக தாள் தீர்மானிக்கப்படுகிறது. ராதாபுரம் ஊராட்சியில் கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் பொதுமக்கள் திறந்த வெளியில் மலம் சிறுநீர் கழிக்க மாட்டேன். மலம் சிறுநீர் கழிக்க கழிப்பறையை மட்டுமே பயன்படுத்துவேன். கைகளை சுத்தமாக கழுவிடுவேன்.
இந்தியாவிலே பெருமைக்குரிய காரியத்தை செய்தது நம்முடைய பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணா, கலைஞர். அவர் வழியில் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின். காலை சிற்றுண்டி திட்டம்.